Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு இறாலும் முருக்கங்காயும் போட்டு சுவையான ஒரு குழம்பு செய்து காட்டப்போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டியை வச்சு மண் சட்டி சூடாயினத்துக்கு பிறகு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன்.
ஆயில் சூடாயினத்துக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். 2 நட்டு கருவேப்பிலையை உருவி எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு 5-6 பல்லு பூண்டை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். 10-15 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்தால் தான் இதோட ருசி வந்து அதிகமாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைண்டா பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு முருக்கங்காயை இது மாதிரி தோல் சீவி ஓரளவு துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ முருக்கங்காயையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த முருக்கங்காயை வந்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி எடுக்கணும். முருக்கங்காயை இடைக்கிட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் முருக்கங்காய் வதங்கும் வரையும். முருக்கங்காய் வந்து இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் முருங்காய் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கரண்டியால் முருங்கங்காயை இப்படி ஓரமாக தள்ளி விட்டுட்டு நடுவில் வார எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை ஆட் பண்ண போகிறேன். வெந்தயம் ஆட் பண்ணுற நேரம் இந்த இறால் குழம்போட மணம் வந்து அதிகமாக இருக்கும். கடைசியாக தான் வெந்தயம் ஆட் பண்ணுங்கள். முதலே போட்டால் கருகிடும். இந்த டைமில் போட்டிங்கன்னா கசப்பு தன்மையும் எதுவுமே இருக்காது, நல்ல வாசமாக இருக்கும் கறி. இறாலண்ட வடிவாக கட்டாயம் வெந்தயம் ஆட் பண்ணினா நல்லா. இப்போ குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒருக்கா அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விடுவோம். அடுத்ததாக இறாலை வந்து உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா வடிவாக சுத்தம் செய்து வச்சுருக்கிறேன். இப்போ இறால் இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த அளவு இறால் ஆட் பண்ண விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணலாம். இந்த முருக்கங்காய் போட்டு வைக்கிற குழம்பு நல்லா பிரட்டலாக வச்சா ரைஸோட புட்டோட எல்லாம் சாப்பிட்ற நேரம் சட்டப்படி இருக்கும். ஒரு முறை இப்படி செய்து பாருங்கள். தண்ணியாக வைக்கிறண்டாலும் வைக்கலாம். ஆனால் தண்ணியாக வைக்கிறத விட நல்லா பிரட்டலாக வச்சா நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். தேங்காயில் முதலாம் பால் ரெண்டாம் பால் வந்து எடுத்திருக்கிறேன். எங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலை கூட்டியோ குறைச்சி கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் பிரட்டலாக வைக்கிறோடைய குறையத்தான் பால் ஆட் பண்ணினான். தேவைக்கேற்ப பழப்புளியை கரைச்சி ஆட் பண்ணுறேன். அதுவும் உங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் புளியையும் கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தண்ணியாக குழம்பு வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் பாலை அதிகமாக விடுங்க. ஆல்ரெடி முருக்கங்காயெல்லாம் நல்லா வதங்கி இருக்கிற வடிவாக டக்குண்டு இது சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணினது பிறகு மூடியை போட்டு இதை கொதிக்க வைப்போம். இப்போ இறால் குழம்பு வந்து நல்லா கொதித்து வந்து கொண்டிருக்குது. நான் இடையில் ஒருக்கா மூடியை திறந்து மிக்ஸ் பண்ணினான். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா திரண்டு வந்துட்டு இந்த ஸ்டேஜிலேயே நான் வந்து அடுப்பை ஊ பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் மண் சட்டியில் சூட்டுக்கும் குழம்பு நல்லா இறுக்கமாக வரும். சுவையான யாழ்ப்பாணத்து இறாலு முருக்கங்காய் குழம்பும் வந்து ரெடி. இதுபோல் நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்து எப்படி இருந்தேன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒயிட் ரைஸ் புட்டுக்கு சட்டப்படி இருக்கும். கட்டாயம் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுற அனைத்து நல்ல உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதுபோல் இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.